வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆரஞ்சு 2 வே ஸ்பீக்கரை நம்ம எப்படி மாட்டுறோம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் Aiwa ஆரஞ்சு ஊஃபர் நான் மாட்ட போகிறேன். டூட்டரை பொறுத்தளவுக்கு Zipp tweeter நான் மாட்ட போகிறேன். ஆல்ரெடி இந்த ஜிப்பு கம்பைன் டூட்டரை ஒரு 15 ஓம்ஸ் ரெசிஸ்டரும் 2 வாட் ரெசிஸ்டரும் ஒரு 1 MFD 63 volt capacity நான் போலாரிட்டி கெப்பாசிட்டும் இது மாதிரி சீரிஸ் முறையில் ஜாயின் பண்ணி ப்ளஸில் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். இது மைனஸு. இப்போ இது ஒரு டூட்ரு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை ஊஃபர் எல்லாமே எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டூட்டரோட ஹோல்ஸில் வயரை ஃபஸ்ட்டு டூட்ரு வயரை விட்டுட்டு இது அப்படியே இந்த பின்னாடி ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு பின்னாடி ஸ்பீக்கர் டெர்மினல் வரும்ல, அதுக்கு லைன் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஒரு 2 இன்ச்சு அளவுள்ள ஸ்பீக்கர் டெர்மினல் கடையில் கிடைக்கும். புதுசாக இருக்க நண்பர்களுக்காக சொல்கிறேன். அதை வாங்கி நம்ம இதில் ப்ளஸ்ஸு மைனஸு கரெக்டாக இந்த கருப்பு மைனஸு சிகப்பு ப்ளஸ்ஸு, அதேமாதிரி இந்த வயரில் ஒரு கருப்பு கோடு போட்டிருக்கோம், அது மைனஸு, ஒயிட்டாக இருக்கிறது ப்ளஸ்ஸு. கரெக்டாக நம்ம ப்ளஸ்ஸு மைனஸு இதில் சால்ட்ரிங் பண்ணிக்கணும். இப்போ ப்ளஸ்ஸில் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. அடுத்து அதை அப்படியே மைனஸில் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து ஆரஞ்சு ஊஃபர் நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அதுக்காக ஒரு வயரை இந்த டெர்மினல்லே நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அடி நீளமுள்ள வயரை ஸ்பீக்கர் வயரை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்பீக்கர் வயரில் இந்த கருப்பு கோடு போட்டது மைனஸு, இந்த சிமெண்ட் கலரு ப்ளஸ்ஸு. நான் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டெர்மினலில் நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மைனஸ் வயரை சால்ட்ரிங் பண்ணுறேன். அடுத்து ப்ளஸ் வயரை சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வயரை அப்படியே அந்த ஓட்டையிலே உள்ளே விட்டுடலாம். அப்படியே வயரை விட்டோம்னா இப்போ இந்த டெர்மினலை நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா இதில் அளவு வச்சுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஆனால் உட்டை பொறுத்து மாறும் டைட்டு. இப்போ இது மாதிரி சின்ன ஸ்க்ரூ எடுத்துக்கிட்டு அப்படியே வச்சு அவ்வளோதான். இதே மாதிரி 4 ஸ்க்ரூ கரெக்டாக போட்டுடணும்.
அவ்வளோதான். இப்போ அடுத்து இதை அப்படியே திருப்பிக்கலாம். இந்த டூட்டரை ஃபஸ்ட்டு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். நேராக வச்சு அதே மாதிரி 3 ஸ்க்ரூவை நம்ம 6 பாயிண்டில் வைக்கும்போது இதுக்கு தேவையான ஸ்பீடு கிடச்சிருது. அதிகமாக வச்சோம்னா இந்த டூட்டரோட கிரில் வந்து உடச்சிரும். அதனால் கரெக்டாக வைக்கணும். அவ்வளோதான். இப்போ டூட்டர் மாட்டியாச்சு. அடுத்து ஒரு ஒயர் எடுத்துட்டோம்ல ஊஃபருக்கு, அதை நம்ம சால்டிங் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். இப்போ 6 இன்ச்சு Aiwa ஊஃபரை நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இது டபுள் மேக்னெட்டு. இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் மைனஸு நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த பெரிய பின் வந்து ப்ளஸ்ஸு, சின்ன பின்னு மைனஸு. அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம பேட்ரி வச்சு செக் பண்ணிக்கணும் கரெக்டாக ப்ளஸ் மைனஸு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ இந்த பேட்டரியில் ப்ளஸில் வச்சுக்கிட்டு இப்போ மைனஸ் வச்சா பேப்பர் வந்து அப்பில் வரணும். ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக இருந்தால் அப்படின்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக ப்ளஸ் மைனஸை பார்த்து நம்ம சாலிங் பண்ணிட வேண்டியதான். இப்போ பெரிய பின்னில் ப்ளஸ் ஒயரை சால்டிங் பண்ணுறேன். இந்த சின்ன பின்னில் மைனஸ் ஒயரை நான் சால்டிங் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ அப்படியே உள்ளே இறக்கிற வேண்டியதான் கரெக்டாக. இப்போ ரெண்டு சைடும் சமமாக வச்சுக்கிட்டு நம்ம ஸ்க்ரூ பண்ணணும். இதுக்கு மொத்தம் 4 ஸ்க்ரூ வரும். 4 ஸ்க்ரூ நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து துணி டைப்பு கிரில்லு வரும். அதை நம்ம கரெக்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான்.
இப்போ ஒரு 6 இன்ச்சு பாக்ஸு ரெடி. இப்போ இதில் இன்னொரு வேலை பார்க்கணும். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க செவுத்துல மாட்டணுங்கிறாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு வழி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இந்த மாதிரி கிளாம்பு இப்போ இரும்பு ஆணி விற்கிறாங்களா, இரும்பு பெயிண்ட்டு இந்த மாதிரி கடையில் இந்த மாதிரி கிளாம்பு கிடைக்கும். அதை நம்ம வாங்கிக்கணும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரூ நீளமான டைப்பு போடணும். குறைஞ்சது 3/4 இன்ச்சு இருக்கணும். ஏன்னா வந்து இந்த பாக்ஸோட வெயிட்டவே இந்த கிளாம்பு தான் தாங்கும். அதனால் 3/4 இன்ச்சு, குறைஞ்சது 3/4 இன்ச்சு நீளம் இருக்கணும். அந்த மாதிரி ஸ்க்ரூ எடுத்துக்கிட்டு கரெக்டாக சென்ட்ரு பார்த்து வச்சுக்கிட்டு, ஆனால் இப்போ இந்த இதுக்கு வந்து டைட்டு ஓவர் ஆயிரணும். அதனால் இந்த டைட்டு வந்து நம்ம 10 பாயிண்டில் வச்சுக்கலாம். 9க்கு பக்கத்தில் ஒரு புள்ளி இருக்குல்ல, அதில் வச்சுருக்கேன். ஆனால் எதாக இருந்தாலும் வுட்டை பொறுத்து அது மாறும். ரைட்டுங்களா? இப்போ நம்ம அப்படியே டைட் வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ ஒரு ஆரஞ்சு பாக்ஸ் ரெடி. ஃபைனலாக என்ன செய்யணும்னா, இப்போ வேலை முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த ஸ்பீக்கர் லைன்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காமான்னு ஒரு செக் பண்ணிக்கலாம். ஒரு வயரை செய்யிட்டு இந்த பேட்டரி வச்சு ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஒரு பாக்ஸே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி மொத்தம் 5 பாக்ஸு ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.